எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். ஒரு ரூபாய் நாணயத்தை இரவு படுக்கும் பொழுது தலையணைக்கடியில் வையுங்கள். காலையில் எழுந்ததும் இது மாதிரி செய்யுங்கள். பெரிய பணக்கார யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், தடைப்பட்ட பணவரவு நன்றாக இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த தடைப்பட்ட பணவரவு, நம்ம லைஃப்பில் நல்லா தானே இருந்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி புரட்டி போட்டு அடிக்குது அப்படின்றது எல்லாருக்குமே உள்ள கவலை. அடுத்த விஷயம் என்னென்னா, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, இந்த பாவம் என்ன துரத்தி துரத்தி அடிக்குது, ரொம்ப பஞ்சப்பாட்டாக இருக்குது, வீட்டில் பணவரவு கம்மியாகுது, கடன்காரங்களுக்கு பதில் சொல்லி மாளவே இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். சொல்ல முடியாது, திடீர் கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், திடீர்னு பண வரவு இருக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும், என்ன வேணாலும் நடக்கும், மிராக்கல்னு வாங்கல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இதில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை படிப்படியாக ஒரு ஒரு நாளாக செய்யும் பொழுது, ஒரு நாள் மட்டும் செஞ்சால் பத்தாது. இதை நான் சொன்னதை வந்து ஒரு 28 நாள் சாரி 48 நாட்களுக்கு இதை நீங்கள் கடைப்பிடிங்க. எது ஒன்றுமே ஒரு மண்டலம் நீங்கள் ஒரு விளக்கேத்துறேன்னு வேண்டிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கேத்துற வேண்டுதல் கூட 48 நாள் தொடர்ந்து ஏத்துறேன்னு வேண்டிக்கோங்க. அந்த 48 நாளில் நடுவில் பெண்களுக்காக இருந்தால் 3 நாட்கள் நடுவில் விடுபட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்றலாம், அது தவறு கிடையாது. ஆனால் கணக்கு வச்சுக்கணும், 48 நாள் நான் ஏற்றிருக்கிறேன்ட்டு கேலண்டரில் எங்கேயோ நம்ம குறித்து வச்சுக்கிட்டு நம்ம ஏற்றுவோம். அதே மாதிரி 48 நாள் நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு நேரமும் ஒரு கஷ்டம் வரும், ஆனால் ஆண்டவன் நம்மளை கைவிட மாட்டான் அப்படின்றது கண்கூடாக நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி விரதங்கள், அந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள், இவங்க என்ன பூஜை பண்ணாங்களோ, எந்த புண்ணியம் பண்ணாங்களோ, இந்த ஜென்மம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, இந்த இதில் அவங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்ற ஒரு இதற்காக இந்த நம்ம ஜென்மம் இப்போ பண்ணாலே நம்மளுக்கு இப்போ உடனே ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்க, நான் சொல்கிறேன், இது ஒரு அருமையான ஒரு விஷயம். இது எப்பவுமே ஒரு ரூபாய் நாணயம் என்பது நம்மளுக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் எதுக்காக நம்ம வரிசை வைக்கும் பொழுதோ இல்லை யாருக்காவது மொய் எழுதும் பொழுதோ என்ன பண்ணுவோம், 501, 1001 இப்படி தான் அதில் எழுதி ஒரு ரூபாய் நாணயத்தை அதில் போட்டு வைப்போம். அது வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரூபாய் நாணயமாகப்பட்டது நம்மக்கிட்டேயே நல்லா திரும்ப திரும்ப அந்த பணம் நமக்கே திரும்ப வரும் என்பதற்காக அதை செய்யறது. அதே மாதிரி பணத்தை கையாளும் பொழுது கூட வலது கையால் வாங்குங்க, வலது கையால் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாசப்படி தாண்டி போய் ஜிபே பண்ணுறதா இருந்தால் கூட சரிதான். நீங்கள் வாசப்படி நிலைவாசப்படி தாண்டி போய் நின்று ஏதாவது பொருள் ஆர்டர் பண்ணுறோம், அதை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நிலைவாசப்படி தாண்டி போய் நின்று அதை நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், அந்த காசை நீங்கள் பே பண்ணலாம். நிலைவாசலுக்கு மேலே நின்றுக்கிட்டு காசை கொடுக்கறது, நிலைவாசலுக்கு உள்ளார நின்றுக்கிட்டு செய்யலாம், அது செய்யலாம். உள்ளார நின்று உள்ளே அவங்கள வர சொல்லி அந்த பணத்தை கொடுக்கணும். சரி, ஒரு ரூபாய் நாணயத்தை என்னம்மா பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் இரவு படுக்கும் பொழுது ஒரு ரூபாய் நாணயத்தை நல்லா கையில் வச்சுக்கிட்டு மனசார வேண்டுங்க. மண்ணை முழுவதும் அதில் மட்டும்தான் இருக்கணும். யாரை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனை, நம்ம பணப்பிரச்சனை, நம்மளுடைய கடன் பிரச்சனை, நம்மளுடைய பண நெருக்கடி, பணத்துக்கான தடைப்படுதல், இது எல்லாமே நம்மளுடைய விஷயம் மட்டும்தான் நம்ம நினைக்கணுமே தவிர அடுத்தவங்களை பற்றி நம்ம நினைக்கவே கூடாது. யாரை பற்றியும் நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தை பற்றி நினைக்கலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வலது கையில் வச்சுக்கிட்டு பெருமாளேன்னு கூட கும்பிடுங்க. பெருமாளை நினைக்கிறீங்களோ, குபேரனை நினைக்கிறீங்களோ, மகாலட்சுமியை நினைக்கிறீங்களோ, உங்களுடைய விருப்பம். எனக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நான் இதை மாதிரி பண்ணுறேன், எனக்கு வந்து என் பண வரவு தடைப்படாமல் எனக்கு நல்லா நீண்டு இருக்க வேண்டும், எனக்கு பண பிரச்சனை இருக்கக்கூடாது, எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை என் கடன் சட்டுன்னு அடையணும், அப்படி என் நகை அடமான வச்ச நகையை நான் மீட்கணும், இது எல்லாமே அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கிட்ட சொல்லுங்க. சொல்லிட்டு தலையணைக்கு அடியில் வெறும் ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் படுத்து தூங்கிடுங்க கம்முன்னு. தூங்கிட்டு காலையில் எழுந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு டப்பாவில் போடுங்க. ஒரு சில்வர் டப்பாவாக கூட இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு டப்பாவில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுவாங்க. இதே மாதிரி 48 நாட்களுக்கு 48 ரூபாய் தான் வரும் ஒரு ரூபாய் நாணயம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட பிள்ளைங்களும் கேட்குறீங்க, இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கிறோமா, அங்கே இருக்கும்போது உங்களுக்கு அங்கே எது ஒரு ரூபாய் நாணயம்னு உங்களுக்கு படுதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அந்த நாணயத்தை எப்போ, ஏன்னா நாணயம்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு சில்லற காயின் தான் சத்தம் எழுப்பி நம்மளுக்கு பணத்தை இழுத்து கொண்டு வரும் நம்ம வீட்டுக்கு. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தலையணைக்கு அடியில் வச்சு நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய பண கஷ்டம், பண நெருக்கடி, நம்ம எங்கே இருந்தாலும் நம்மளுடைய கடனை அடைக்க முடியலையே, ஏன் நம்மளுக்கு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நீங்கள் மனசில் உருவாக்கிக்கிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை 48 நாட்கள், இதுக்கு வந்து மாத விடாயெல்லாம் கணக்கு கிடையாது. கணக்கு இல்லாமல் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எப்போ நம்ம பேரை, சாமி பேரை எப்பவுமே நம்ம உச்சரிக்கிறது தான், சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை தலைக்கணைக்கு அடியில் வச்சுட்டு படுத்துருங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு வாங்க. போட்டு வச்சுக்கிட்டு வந்துட்டு 48 நாள் முடிஞ்சிரும். முடிஞ்ச உடனே அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம் பண்ணணும், அது பண்ணாதான் இன்னுமே நல்ல ஒரு பலன் நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு பணம், நான் வந்து பணத்துக்கு மட்டும்தான் எனக்கு பஞ்சம், பணம் தான் என் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்குது, நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் கடனை நினச்சேன்னா இந்த பணத்தை நினச்சேன்னா எனக்கு டென்ஷன் ஆகிடுது, உடம்பு சரியில்லாமல் போயிடுது இப்படின்ற மனசில் நீங்கள் எண்ணத்தை வச்சுக்கிட்டு குபேரரை நினைக்கிறீங்க, பெருமாளை நினைக்கிறீங்க, மகாலட்சுமி நினைக்கிறீங்க, ஈஸ்வரனை, எந்த சுவாமியை முருகனை நினைக்கிறீங்க, யாரை வேணாலும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. செஞ்சுக்கிட்டு 48 நாள் முடிஞ்ச உடனே அதில் டப்பாவில் என்ன இருக்கும், 48 ரூபா இருக்கும். இந்த 48 ரூபாயை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தெருவில் வராங்க இல்லைங்களா, துப்புரவு தொழிலாளர் வருவாங்க. அதனால் நீங்கள் நினச்சிக்காதீங்க நம்ம கஷ்டத்தை வந்து அவங்கக்கிட்ட கொடுக்குறோமான்னு நினைக்காதீங்க, அப்படி கிடையாது. இது கூட ஒரு 50 ரூபா போட்டு கூட 52 ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த 48 ரூபா கணக்கு, அந்த 48 ரூபாய் வச்சுக்கிட்டு கூட ஒரு 52 ரூபா 100 ரூபாயாக அவங்கக்கிட்ட கொடுத்து இதை நீங்கள் ஏதாவது சாப்பிட்ருங்கம்மா, இதை ஏதாவது சாப்பாடு வாங்கி நீங்கள் சாப்பிட்ருங்க அப்படின்னு அந்த நாணயம் அவங்க கையில் கொடுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, உங்களுடைய நான் நீ இது செய்யறதுனால நம்மகிட்ட இருக்கிற கஷ்டம் அவங்ககிட்ட போகுன்றது கிடையாது. அந்த துப்புரவு தொழிலாளருக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, இல்லை நான் எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி வர்றவங்க இல்லைம்மான்னு நினைக்கிறீங்களா, உங்கள் வீட்டுக்கு பணியாள் வராங்க இல்லைங்களா வேலை செய்ய, அவங்க கிட்ட கொடுங்க. பக்கத்து வீட்டுக்கு வேலை செய்ய யாராவது வருவாங்க, அவங்கள கூப்பிட்டு இந்தாங்கம்மா நான் இந்த 100 ரூபாய் இதை நீங்கள் ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க, இல்லை ஏதோ வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்துருங்க. இல்லை அதுக்கு மேலே காசு போட முடியலம்மா, 48 ரூபா மட்டும் கொடுக்கட்டுமா, கொடுங்க. இந்த காயினை நம்ம இரவு நேரம் வச்சு நல்லா தூங்கி காலையில் எழுந்து அதை நம்ம சேர்த்து வச்சிருந்து நம்ம வீட்டில் சேமிப்பு என்பது நன்றாக இருந்து அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஒருத்தவங்களுக்கு தானம் பண்ணுறோம். அந்த தானமாகப்பட்டது உங்களை உயர்த்தும். நிச்சயமான ஒரு உண்மை. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்க. என்னமோ சொல்கிறாங்க, இதை நம்ம கேட்டுட்டு கம்முன்னு விட்டுருவோம்னு நினைக்காதீங்க. நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லது மட்டுமே நடக்கும். அப்படி துப்புரவு தொழிலாளர் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, பணியாள் இல்லைன்னு நினைக்கிறவங்க, கோயில் உண்டியலில் போய் போடுங்க அந்த 48 ரூபாயை. தெய்வத்துக்கு பண்ணிடுங்க. இல்லை கோயில் வாசப்படியில் இருக்கிறவங்களுக்கு போய் கொடுங்க. இந்த பணம், இந்த தானமாகப்பட்டது உங்கள் குடும்பத்தை உயர்த்தும், பணத்தை மேலும் மேலும் உங்ககிட்ட இழுத்து கொண்டு வரும், பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.